ஈடுபட்ட படுகொலைகள்ல ஈடுபட்ட ஆள்கரத்தில் உறுதியாக இருக்கின்றது யாரையும் பொழுதுபோக்கு அரசு அவர்களுக்கான குற்றச்சாட்டுகள் இருக்குது அந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க அது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்குது விசாரணைகள அடிப்படையில் வந்து கைதிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அதுல சில விசாரணையை நாங்கள் பார்த்தோம் சொன்னால் சின்ன குற்றச்சாட்டுகளா இருக்கலாம் சில விசாரணையை நாங்கள் பார்த்தோம் வந்து அதன் மூலமாக ஒரு நடுத்தரமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது சில குற்றச்சாட்டுகளை பார்த்தோம்னால் மிகவும் பாரதிகரமான குற்றச்சாட்டுகள் இருக்கு அது இந்த அடிப்படையில வந்து அந்த விசாரணையை மேற்கொள்ளும் அந்த நிறுவனங்கள் அந்த அந்த அமைப்புகள் அது தொடர்பான மிகவும் தெளிவாக மிகவும் நேர்த்தியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது ஆக இந்த வேலையில வந்து நாங்கள் எதிர்த்தரப்பினரை பொறுத்தவரையில வந்து அவர்கள் இதை அரசியல் பழைவாங்கள் சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க என்று சொன்னால் முதல்ல நாங்க சொல்ல விரும்புறோம் வந்து எதிர்கட்சியாக்களை வந்து இவ்வளவு காலம் வந்து அவர்கள் ஊழலில் ஈடுபட்டு இருந்தாங்க சொன்னால் வந்து அதை அவர்களை அதே ஒப்புக்கொள்ள அப்படி இல்லாட்டைக்கு இனிவரும் வந்து எந்த விதமான ஊழல் மோசடியில் ஈடுபட போடாமல் இது ஒரு விசாரணைகள் எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லை இன்னைக்கும் இந்த விடியங்கள் தொடர்பாக எனக்கு ஒன்று சொல்றது கூடிய அந்த தரவுகளும் இல்லை பொதுவாக நாங்கள் முடிச்சோம் நாங்களும் எந்த விதமான விசாரணைகளையும் வந்து நாங்கள் தலையீடுகளை மேற்கொள்றோம் ஆனால் நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் ஊழல் மோசடியில் ஈடுபட்ட படுகொலைகளில் ஈடுபட்ட ஆழ்காரத்தில் ஈடுபட்ட யாருக்கும் வந்து இந்த முறை வந்து தப்பிக்கல அது அரசாங்கம் அந்த விடயத்துல உறுதியாக இருக்கின்றது இதுல வந்து நாங்கள் சரியான விடயத்தை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம் கடந்த காலங்களில் சட்டத்தில் இருந்த ஓட்டுகளை யார் சரி தப்பிட்டாங்கன்னு சொன்னால் அது இனிவரும் காலங்களிலேயும் அது இடம்பெற போறதில்லை ஆகவே நாங்கள் சொல்றோம் வந்து இந்த ஊழல்வாதிகளுக்கு இந்த மோசடிகாரர்களுக்கு இந்த ஆள் கடத்தல்காரர்களுக்கு இந்த படுகொலையாளர்களுக்கு வாக்களித்த நல்ல மக்கள் இருக்கிறார்கள் என்ன ஒரு சந்தர்ப்பத்தால வந்து அவர்கள் வாக்களிப்பதற்கு வந்து அவர்களுக்கு நாங்கள் சொல்றோம் என்னென்னு சொன்னால் தயவு செஞ்சு மீண்டும் இவ்வாறான குற்றவாளிகளுக்கு வந்து நீங்கள் வாக்களிக்க வேண்டாம் உங்களோட மனசை வந்து நீங்கள் சரியாக தெளிவுபடுத்தி கொண்டு உங்களுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கான களம் அமைக்கப்பட்டிருக்கின்றது அந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கு நாங்கள் சொல்றோம் வந்து தேசிய மக்கள் சக்தி உங்களுக்கான கதவுகளை இப்பொழுது திறந்து வைத்திருக்கின்றது ஒரு புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தின் அங்கமாக நாங்கள் இதனையும் நாங்கள் ஆரம்பிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் ஆக இந்த வேலையிலே நாடென்ற ரீதியிலே நாங்கள் பல்வேறு தரப்பட்ட சவால்களை தாண்டி நாங்கள் வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கின்ற இந்த வேலையிலே உள்ளாட்சி சபை தேர்தல்கள் மிகவும் முக்கியமான காத்திரமான பங்கினை இந்த நாட்டின் அபிவிருத்தியில் வைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயவும் நாங்கள் பார்த்தோம் கடந்த காலங்களில் இந்த நாட்டை பொறுத்தவரையிலே ஊழல் மோசடி பூன் விரயம் புலியான அரசியல் கலாச்சாரம் புலியான பொருளாதார கொள்கை உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட விடயங்களினால் இந்த நாடு பின்னோக்கி சென்றது உலக வரைபடத்தில் எங்களுக்கு பின்னால் இடம் பிடித்த நாடுகள் கூட மிகவும் உலகமாக அபிவிருத்தி பாதையை நோக்கி விட்டு செல்லப்பட்டமை இங்கு கோடிட்டு காட்டப்பட வேண்டிய ஆனால் இவ்வளவு வளங்களையும் வைத்துக் கொண்டு நாடு என்ற ரீதியிலே இந்த நாட்டிற்கு வந்து முன்னோக்கி செல்ல முடியாத ஒரு நிலைமை இருந்தது என்று சொன்னால் அது ஒரு மிகவும் துரதிஷ்டவசமான விடு அதற்கு பிரதானமான காரணம் இந்த நாட்டில் இருந்த அரசியல் தலைமை ஆனால் இன்று இந்த நாட்டை பொறுத்தவரையிலே ஒரு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது நாங்கள் மிகவும் நிதானமாக நாட்டை நாங்கள் ஆட்சி செய்து வருகின்றோம் இந்த வேளையிலே இந்த அரசாங்கத்தின் இந்த பயணம் பிடிக்காத தமக்கு வாழ்நாளில் மீண்டும் ஆட்சி ஆட்சிபூரம் வேற முடியாது என்கின்ற அந்த சந்தேகத்தை கொண்டு எதிர்தரப்பினர் தமக்குள்ளே இருக்கின்ற அந்த வேதங்களை கலைந்து தமக்குள்ளே இருக்கின்ற அந்த போட்டிகளை கலைந்து அரசாங்கமன் ரீதியிலே ஒட்டுமொத்தமாக எங்களை சாடும் நடவடிக்கைகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இது எந்த விதத்திலும் அடிப்படை இல்லாத ஒரு விஷயம் நான் பல்வேறு தரப்பட்ட கட்சிகளின் கூட்டத்தை பார்த்தேன் கூட்டத்தை கேட்டேன் அந்த பிரச்சார நடவடிக்கைகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் தொடர்பாக அவர்கள் சார்பாக சொல்வதற்கு எந்த விடயமும் இல்லை அதிலே அந்த விடயங்களை முன்னிறுத்தி அந்த பிரச்சாரங்களில் ஈடுபடும் அந்த கட்சிகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த பல தசாப்தங்களாக பல பிரதேச சபைகளை பல நகர சபைகளை பல மாநகர சபைகளை நிர்வாகித்த கட்சிகள் அவர்கள் செய்த விடயம் தொடர்பாக கூறுவதற்கு பதிலாக அவர்கள் இன்று ஒட்டுமொத்தமாக இன்று சாடுவது தேசிய மக்கள் சக்தியினை திசை காட்டினை இதிலிருந்து ஒருமுடையத்தை நாங்கள் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நாட்டின் அரசியல் கலாச்சாரம் தூய்மைப்படுத்தப்பட்டதன் விளைவுதான் இவ்வாறான இந்த கதறல்கள் ஆகவே தேசிய மக்கள் சக்தியும் நமது அமைப்பினரும் நமக்கு வாக்களிக்கும் இந்த மக்களும் எந்த விதத்திலும் இந்த போலி பிரச்சாரங்களுக்கு அகப்பட போவதில்லை என்பது இங்கு கோடிட்டு காட்டப்பட வேண்டிய இங்கு உறுதியாக கூற வேண்டிய அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஒரு மிகவும் குறுகிய காலத்திற்கும் நாங்கள் பல்வேறு தரப்பட்ட விடயங்களை நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம் அதாவது நாங்கள் அதாவது எதிர்த்தரப்பினர் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்ததன் பின்னர் ஒரு மாத காலம் கூடுதலுக்காது என்று சொல்லி சொன்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதமா போய் ரெண்டு மாதம் நாலு மாதமா போய் நாலு மாதம் ஒன்று ஆறு மாதமாகவும் போய் நாலாந்தம் அரசாங்கம் உறுதியான ஒரு அரசாங்கமாக மாறி வருகின்றன அவர்களை பொறுத்தவரையிலே சர்வதேச தொடர்பு அவர்களுக்கு சொன்னார் ஆனால் இன்று நாலாந்தம் சர்வதேச ரீதியான அந்த தொடர்பாடு இந்த அரசாங்கத்திற்கு உறுதியான வகையிலே கட்டமைக்கப்பட்டு இன்னும் ஒரு புறத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நாட்டினை நாங்கள் கடன் வாங்காமல் ஒரு சிறப்பான ஒரு நேர்த்தியான ஒரு ஆட்சியிலே நாங்கள் இந்த ஆட்சியிலே நாங்கள் நடத்தி வருகின்றோம் இவ்வளவு காலமும் தடை விதிக்கப்பட்ட இறக்குமதி பல கோணங்களில் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது பல இறக்குமதி பொருட்களுக்கான கட்டுப்பாடுகள் கடந்த காலங்களில் விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பாக விதிக்கப்பட்டது அவற்றிற்கான அந்த தடைகள் படிப்படியாக அந்த இறக்குமதியும் அனுமதிக்கப்பட்டு பொருளாதாரமும் சரியான வகையில் உறுதியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன நாங்கள் எதிர்பார்க்காத பல்வேறு தரப்பட்ட சர்வதேச ரீதியான அழுத்தங்கள் சர்வதேச ரீதியான அரசியல் மாற்றங்கள் சர்வதேச ரீதியான தீர்மானங்கள் தற்பொழுது உருவாகிய வண்ணம் இருக்கின்றது ஆனாலும் அவற்றினை கூட மிகவும் நேர்த்தியாகவும் நிதானமாகவும் இந்த அரசாங்கம் தற்பொழுது அணுகி வருகின்றது இதில் உள்ள பிரதானமான பிரச்சனை கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளுக்கு பேர் போன லஞ்சத்திற்கு பெயர் போன அரசியல் தலைமைகள் தமக்கான சந்தர்ப்பம் மறுக்கப்படும் வேறையிலே அவர்கள் கதறுவது நாங்கள் உண்மையிலே அது ஒரு சாதாரணமான வடிவமாக இன்னும் ஒரு எங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் எதிர்கட்சி ஆசிரியங்களில் அமர்ந்திருந்தாலும் ஒரு சில அரசியல் தலைமைகளுக்கு ஆளும் கட்சியினால் நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட்டது ஆனால் இந்த முறையை பொறுத்தவரையில் ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூட நேரடியாக எந்த விதமான நிதி ஒதுக்கீடுகளும் அண்ணன் அமைச்சுகள் ஊடாக அண்ணன் அமைப்புகள் ஊடாக அந்த நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன எங்களுக்கு தெரியும் அதாவது கடந்த காலங்களில் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடு என்று சொல்லப்படுவது உறுப்பினர்களுக்கு தனித்தனியாக வழங்கப்பட்ட வேலைகளிலே பல்வேறு இடங்களில் ஊழல் மோசடிகள் நட இடம்பெற்றதாக குற்றச்சாட்டுகள் ஆகவே அந்த வரப்பிரசாதங்கள் இல்லாமல் போனவுடன் குறிப்பாக அந்த வரப்பிரசாதத்தை எதிர்பார்த்திருந்த அரசியல் அந்த வரப்பிரசாதம் இல்லாமல் அவர்கள் கதறுவது நியாயமான விஷயமாக காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது போலீஸ் பாதுகாப்பு ஆனால் இந்த அரசாங்கம் வந்ததன் பின்னர் ஜனாதிபதி உட்பட பிரதமர் உட்பட பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டது உர காலமும் தேர்தல் மேடைகளுக்கு கூட இந்நாள் ஜனாதிபதிகள் உலக வானூர்திகள் மூலமாக அரச செலவில் வந்த அந்த காலம் இருந்தது அவர்களுக்கான வாகனங்கள் அவர்களுக்கான கார் கூட வந்து ட்ரக் இருந்தது மூலமாக ஏற்றப்பட்டு தான் வந்தது ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் அபாரண முடியும் எதையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை உண்மையிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த பன்னெண்டாம் தேதி இந்த மட்டக்கிழமை மாநகருக்கு ஜனாதிபதி அவர்கள் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு வந்தார் அந்த பிரச்சார கூட்டத்தினை அதாவது வீதி மூலமாக தான் வந்திருந்தார் அந்த பிரச்சார நடவடிக்கைகளை முடித்ததன் பின்னர் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு அவர் இன்னும் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக இதே வீதிகளூடாகத்தான் சென்றிருந்தார் உண்மையிலேயே இது ஒரு மிக முக்கியமான விடை மக்கள் வரிப்பணம் சேமிக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் இது ஜனாதிபதிக்கு மாத்திரமான விடயம் அல்ல பிரதமராக இருக்கலாம் அது போன்று நாங்கள் பார்த்தோம் அமைச்சர்களாக இருக்கலாம் பார்லிமெண்ட் உறுப்பினர்களாக இருக்கலாம் இவர்கள் அனைவருக்கும் பொதுவான உடை ஆகவே கடந்த காலங்களில் பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த பந்தோகஸ்ட் பாதுகாப்பு நீக்கப்பட்டது என்ன பிரச்சனை யூனிஃபார்ம் தச்சு போட்டு தனியார் பாதுகாப்பை வச்சு சில பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மக்களை ஏமாத்துறதுக்கு இதே உண்மையிலேயே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மிகவும் மோசமான உடை அவங்களுக்கு வந்து இந்த அரசியல் கலாச்சாரத்துல மாற்றம் ஏற்பட்டது ஒரு போதும் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம் இன்னொரு பக்கத்தில் வந்து எங்களுக்கு தெரியும் வந்து இன்றைக்கு சில கட்சிகளிட தேர்தல் பிரச்சாரங்கள் மிகவும் கீழ்த்தரமான தேர்தல் பிரச்சாரமாக இருக்குது